நாங்கள் எங்கள் அத்தை ஊரில் கிராமங்களில் விளையாடும் விளையாட்டுகளில் மிக முக்கியமானது ஒத்த கை சுற்றுதல், ரெட்டை கை சுற்றுதல். 10 கேர்ள்ஸ் ஒன்றா சேர்ந்து 5 பேர் கீழே உட்காந்துட்டு 5 பேர் நின்றுக்கிட்டு எல்லோரும் கையை கோர்த்துக்கிட்டு ரவுண்டாக 10 பேர் சுற்றுறது. இந்த விளையாட்டுகள்லாம் நாங்கள் வந்து 1980லேருந்து 1990 வரை ஒரு 10 இயர்ஸ் கேர்ள் பேபியாக இருக்க வரை நாங்கள் வந்து விளாண்டுருக்கோம். அதுக்கப்புறம் வெளியில் விளாட விட மாட்டாங்க. இப்பொழுது வந்து அபிராமத்தில் சப்பானி கோயிலை சுற்றி சுவர் எழுப்பி விட்டனர். ஆனால் 1980ல் வந்து கோயில் கர்ப்பகிரகம் மட்டும் இருக்கும். சுற்றி இருக்கிற அவுட்டர் ஏரியா ஃபுல்லாக மணலாக இருந்துச்சு. அந்த மணலில் நாங்கள் விளாண்டோம். இப்போ கோயில் சுற்றி சுவர் எழுப்பிட்டாங்க. ஆனால் சுவர் எழுப்பாத நேரம் அந்த மணலில் நாங்கள் விளாண்டோம். அப்போ வந்து எங்களுக்கு வந்து ஒரு 20 கேர்ள்ஸ் கிட்ட லீவ் டைமில் கிடப்பாங்க. ஆஃப்லி ஆனுவல் லீவில் நாங்கள் போகும்போது எல்லா கேர்ள்ஸோடு சேர்ந்து நாங்கள் விளாடுவோம். கிராமங்களில் என்னெல்லாம் விளையாட்டு விளாடுவாங்களோ எல்லாத்தையுமே விளாட்றதுக்கு எங்கள் கிராண்ட் மதர் எங்களுக்கு கொஞ்சம் எல்லாரையும் மோட்டிவேட் பண்ணி விளாட விடுவாங்க. அப்படி விளாடும்போது இந்த குலை குலையா முந்திரிக்காய், கோகோ, அதுக்கப்புறம் பாண்டியாட்டம், அதுக்கப்புறம் ஆற்றுல ஒரு கால் சேற்றுல ஒரு கால், இந்த மாதிரி விளையாட்டுலாம் விளையாடும்போது ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ரொம்ப பிடிச்சி விளாட்ற விளையாட்டு வந்து ஒரு கற்பனை உலகத்தில் விளாட்ற விளையாட்டுனா ஆற்றுல ஒரு கால் சேற்றுல ஒரு கால். தண்ணிக்குள்ளே நீந்தி போகிற மாதிரி, மீன் நீந்தி போகிற மாதிரி விளாடணும். எங்கே வந்து நம்ம ஓடி போய் ஒருத்தவங்கள தொட போகும்போது அவங்க வந்து கல் மேலே ஏறி நின்றுட்டாங்கன்னா, எங்கேயாவது மேடு இருக்கிற இடத்துல ஏறி நின்றுட்டாங்கன்னா அவங்க கரையை விட்டு மேலே நிற்கிறாங்கன்னு அர்த்தம், அவங்கள தொட முடியாது மீன் போய். அப்புறம் இன்னொருத்தவங்க சேஸ் பண்ணிட்டு வர்றவங்க வந்து மீன் மாதிரி தண்ணியிலேயே எல்லா இடத்துலையும் சுற்றிக்கிட்டே போகணும். ஒரு 10 பேரை சேஸ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும். அதுக்கப்புறம் அவங்க இறங்கி பின்னாடியே துரத்தி வரும்போது அவங்க திருப்பி கல்லில் ஏறுறதுக்கு முன்னாடி, உயரமான இடத்துல ஏறுறதுக்கு முன்னாடி தொட்டுட்டாங்கன்னா அவங்க அவுட்டு, அவங்க விளாட ஆரம்பிச்சிருவாங்க. இவங்க கல் மேலே ஏறி நிற்க ஆரம்பிச்சிருவாங்க. ஆற்றுல ஒரு கால் சேற்றுல ஒரு கால். மண்ணில் நின்னோம்னா ஆற்றுல நிற்கிறதுக்கு சமம். கல் மேலே ஏதாவது மேடு பள்ளங்கள் மேடுகள் மேலே நின்னோம்னா சேற்றுல நிற்கிறதுக்கு சமம். ஆற்றுல ஒரு கால், சேற்றுல ஒரு கால் அப்படி சொல்லிட்டு ஒரு காலை கீழே வச்சுக்கிட்டு ஒரு காலை கால் மேலே கல் மேலே வச்சுட்டு ஒரு காலை கீழே வச்சுக்கிட்டு நாங்கள் விளாடுவோம். ஆற்றுல ஒரு கால், சேற்றுல ஒரு கால்னு சொல்லுவோம். அதெல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக விளாண்ட விளையாட்டுகள். தமிழ் பாடியில் விளாண்டது 10 கேர்ள்ஸ் ஒன்றா சேர்ந்து ஸ்கிப்பிங், கை சுற்றுறது, ஒற்றை கை ரெட்டை கை சுற்றுறது. அது வந்து தமிழ்பாடி அருப்புக்கோட்டைக்கு பக்கத்தில், திருச்சுழி பக்கத்தில் இருக்க கிராமம். அங்கே வந்து எங்கள் அத்தை மக பாண்டியம்மா அக்கா அந்த விளையாட்டு எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தாங்க. இவையெல்லாம் சிறந்த மலரும் நினைவுகள்.